வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சென்னையில் நேற்று இரவு பரவலாக கனமழை பெய்தது. கிண்டி, தேனாம்பேட்டை, தியாகராய நகர், நுங்கம்பாக்கம், வடபழனி போன்ற இடங்களில் பரவலாக மழை பெய்தது. கோயம்பேடு, எழும்பூர் உள்ளிட்ட இடங்களிலும் மழை பெய்தது. இதேபோல் சென்னை பழைய மகாபலிபுரம் சாலை பகுதிகளில் பலத்த மழை பெய்தது. தாம்பரம், பல்லாவரம், பூவிருந்தவல்லி, அம்பத்தூர் உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் மழை பொழிவு காணப்பட்டது. வடசென்னையின் பிரதான பகுதிகளான எண்ணூர் விரைவு சாலை, திருவொற்றியூர் நெடுஞ்சாலை, தண்டையார்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, மாதவரம், மணலி, மூலக்கடை, வியாசர்பாடி, பெரம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக சாரல் மழை பெய்து வந்தது. மாலையில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பலத்த மழை பெய்தது. இதேபோல் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் சாரல் மழை பெய்தது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையம், சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை, ரங்கசாமி குளம், ஓரிக்கை, ஒலிமுகமதுபேட்டை, உத்திரமேரூர், திருப்புலிவனம், வாலாஜாபாத் உள்ளிட்ட பல பகுதிகளில் மிதமான மழையும் அவ்வப்போது கனமழையும் பெய்தது. இதேபோல் திருப்பெரும்புதூர், இருங்காட்டுக்கோட்டை, சிப்காட், ஒரகடம், சுங்குவார்சத்திரம், படப்பை, மணிமங்கலம் ஆகிய பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. மழையால் வெப்பம் தணிந்ததால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக கனமழை பெய்தது. செங்கல்பட்டு சிங்கப்பெருமாள் கோவில், மறைமலை நகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இதேபோல் மதுராந்தகம், கருங்குழி, மேல்மருவத்தூர், அச்சிறுப்பாக்கம், செய்யூர் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த மழை கொட்டி தீர்த்தது. இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி வாகனங்கள் சென்றன. தூத்துக்குடியில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. மாலையிலிருந்து பரவலாக சாரல் மழை பெய்ய தொடங்கிய நிலையில் தூத்துக்குடி மாநகர பகுதி மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. தூத்துக்குடி மாநகர பகுதி முழுவதும் கடும் குளிர் நிலவி வருகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்தது. புதுக்கோட்டை நகர் பகுதியில் சாரல் மழை பெய்து வந்த நிலையில் ஜெகதாப்பட்டினம், கோட்டைப்பட்டினம், அறந்தாங்கி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது.